ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிம்பிளாக ஒரு கிரேவி ஒன்று பார்த்துடலாம். அதுக்கு தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு. ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு தாளிக்கிற பொருள்லாம் போட்டு தாளித்தோன்னே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், பெரிய வெங்காயத்தை, அதையும் அது கூட போட்டு வதக்கிக்கலாம். அது கூடவே கட் பண்ண பூண்டு ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரே ஒரு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு மீடியம் சைஸ் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர்றதுக்காக உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து மசாலா ரொம்ப சேர்க்க வேண்டியதில்லை. ப்ளைன் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் அது மட்டும் போட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இது. இப்போ உப்பு போட்டாச்சு. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு அந்த ப்ளைன் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டால் போதும். ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து அவங்கவுங்களுக்கு கடைஞ்சிக்கிறதுனாலும் தண்ணியை வடிச்சிட்டு நாலு விசில் விட்டதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு கடைஞ்சிட்டு தண்ணியை சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி பூரிக்கு செஞ்சதுனால அந்த வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்குலாம் வந்து வெந்திருக்கும். ஆனால் நம்ம வச்சு சாப்பிட்றப்ப வாயில் கடிப்படுறது பிடிச்சிருந்தது. அதனால் நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி. இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கு. இட்லி, தோசை, சப்பாத்தி, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கு. நான் இன்றைக்கி பூரிக்கு தான் செஞ்சுருந்தேன். நான் செமி லிக்யூடாக வச்சுருந்தேன் இன்றைக்கி. பூரிக்கு ஒரே ஸ்டைல் கிழங்கே சாப்பிட்றோமே, இந்த மாதிரி கொஞ்சம் தொட்டு தொட்டுக்க செஞ்சு பார்ப்போமேன்னு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இதை ஒரு மாதிரி ஒரு டைம் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா இருந்தது. Thank you. Thanks for வாட்சிங்.